இந்த மூன்று ராசிக்காரர்கள் அலுவலகத்துல ரொம்ப கெட்டிக்காரர்களா இருப்பாங்களாம். அப்படி எந்த ராசிக்காரர்கள்ன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் ஒன் மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் எல்லா வேலையும் அப்படியே ஜாலியா எடுத்து போட்டு செய்யறவங்க. முக்கியமா ஒரு ஒரு வேலையிலையும் புது புது விஷயங்கள் கண்டுபிடிச்சு அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா செய்யறவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு கலை மீது ஆர்வம் இருக்கும். அண்ட் ஆல்சோ திருமணத்திலயுமே வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ இவங்களுடைய கரியர்ல வந்துட்டு இவங்க எப்பவுமே டாப்ல இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அதுக்காக எஃபோர்ட் போடுறவங்க. அண்ட் ஸோ அவங்க வந்து அலுவலகத்துல ரொம்ப கெட்டிக்காரர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதா கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் இயற்கையாவே எல்லாத்துலயுமே நல்ல கவனம் செலுத்துவாங்களாம். இயற்கையாவே அவங்களுக்கு வந்து ஐக்யூ லெவல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. எல்லாத்தையுமே ஆழமா பார்க்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்கிறதுனால புதிய புதிய tricks எல்லாம் கண்டுபிடிப்பாங்களாம். எல்லா விஷயத்துலயுமே ஏதாவது ஒரு யுக்தி கண்டுபிடிச்சு அதுக்கேத்த மாதிரி பண்றவங்களா இருக்கிறாங்க. இது ஆப்வியஸ்லி ஒரு அலுவலகத்துல தேவைப்படக்கூடிய ஒரு லெவலா தான் இருக்கு. அது வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஈஸியா வரக்கூடியதா இருக்கு. இந்த ஒரு கேரக்டர் இவங்களுக்கு இருக்கிறதுனாலேயே கணிதம், அறிவியல், ஆராய்ச்சி இந்த மாதிரியான ஃபீல்டுல கன்னிராசிக்காரர்கள் ஜாஸ்தியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தன்னுடைய வேலையில இவங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க. கூர்மையான மனம் கொண்டவங்க, ரொம்ப மனசாட்சியோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம அந்த ஃபுல் மனசையும் போட்டு வேலை பார்க்கறவங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். மூன்றாவதா விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில அவங்க கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அண்ட் விஷயங்கள் எல்லாம் மதிக்கக்கூடிய ஒரு மனநிலையும் அவங்களுக்கு இருக்கும். இன்ட்ரெஸ்ட் பிளஸ் அந்த ஒரு மரியாதை, இது வந்து அவங்கள வந்து ஒரு அலுவலகத்துல ஒரு கெட்டிக்காரர்களா கொண்டு வருது. இயல்பாகவே ஒரு விஷயத்த செய்யறதுல அவங்க பலத்த ஆர்வம் காட்டுறாங்களா. அண்ட் ஆல்சோ ஒரு ஆராய்ச்சியாளரா, ஒரு துப்பறிவாளனா இவங்க வந்துட்டு பயங்கர அந்த ஈடுபாடு காட்டி அதை அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அப்படி பண்ணக்கூடியவங்களா இந்த விருச்சக ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. ஒரு விஷயத்த ஒரே மாதிரி பார்வையில பார்க்காம, இப்ப எல்லாரும் ஒரு மாதிரி பார்வையில பாக்குறாங்கன்னா அதுக்குள்ள ஆழமா போய் அதுல இருந்து இன்னொரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எடுத்துட்டு வந்து பார்க்கக்கூடியவங்க விருச்சக ராசிக்காரர்கள். தொழில், தனிப்பட்ட வாழ்க்கை இந்த மாதிரியான இருக்கிற எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு அவங்க ஐக்கியூவை பயங்கரமா பயன்படுத்தி அதுல இருந்து வெளியில வரணும்னு நினைக்கிறவங்க. சோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையாளர்கள் இன் அ குட் வே. நிறைய பேர் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுவாங்க, பட் இவங்க ஓவர் திங்கவே பாசிட்டிவா வந்துட்டு எடுத்துட்டு போறவங்களா இருக்கிறாங்க. இதனாலேயே இவங்க பார்க்கக்கூடிய வேலையில தனித்து விளங்குகிறவங்களா இருக்கிறாங்க. அலுவலகத்துல தனித்து விளங்கக்கூடிய ஒரு நபர்கள்ல இந்த விருச்சக ராசிக்காரர்களும் இடம்பெற்றிருக்கிறாங்க. சோ என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்க்கும் பொழுது ஒரு சில ராசியெல்லாம் வந்துட்டு கரெக்டா ஒத்து போகுது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங்லலாம் வந்துட்டு நான் சொன்ன இந்த மூன்று ராசிகள்லாம் இருக்கிறாங்க. ஆஹ் நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி இந்த ராசியில இருக்கிறாங்க, இந்த மாதிரி அலுவலகத்துல அவங்க பயங்கரமா விளங்கக்கூடியவங்களா இருக்கிறாங்களா, அது கரெக்டா இருக்குதா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.